அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அல்லாசன் நீலமேக சுவாமிநாதன். தினம் ஒரு தேவாரம். காணொளி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி, கோடான கோடி நன்றி தெரிவித்துக்கொண்டு, இனி சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களும் நன்றி தெரிவித்துக்கொண்டு, இப்போ பார்க்க போகிறது திருமறைக்காடு வேதாரண்யம் கோளறு பதிகம், பண் பியந்தை காந்தாரம், திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என் பொடு கொம்போடாமை இவை மார்பிளங்க எருதேறியே பலையுடனே பொன்பொதி மந்த மாலை புனல் சூடி வந்தன் உள்ளமே புகுந்த அதனால் ஒன்பதோடு ஒன்றோடேழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாட்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தேன் உள்ளம் புகுந்த அதனால். திருமகள் கலைய தூர்தி செய்யுமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவாளிருந்து மறை போதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அழிந்தன உளமே புகுந்த அதனால்.
கொதியொரு காலநங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களுக்கான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கரே மிகவே. எல்லாம் வல்ல இறைவனுடன் இன்று தேவாரத்தின் வேதாரண்யம் நான்கு பகுதியுமே முடிக்கப்பட்டது. மறுபடி பாகம் ரொம்ப நேரம் காணொலி வேஸ்ட்டு பண்ணாமல் இப்போதைக்கு வெளியிடப்பட்டது. மறுபடியும் இன்னொரு பாகம் வெளியிடப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.